Sivagangai மாவட்டம் திருப்புவனத்தைச் சேர்ந்த அஜித்குமார் கொலை வழக்கு என்பது பரபரப்பாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் யார் யாரெல்லாம் இருக்காங்க, எல்லா தரப்பு அரசு இயந்திரத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசு இயந்திரத்தில் இருக்கக்கூடிய எத்தனை பேர் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அத்தனை பேருக்குமான ஒரு தண்டனைங்கிறது கடுமையான தண்டனைங்கிறது கொடுக்கப்படணும். இனிமேல் இது போல ஒரு சம்பவம் இனி நடக்கவே கூடாது அப்படின்ற அளவுக்கு இந்த வழக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ இப்படி இருக்கும்போது இன்றைக்கு காலையில் பாலிமர் நியூஸ் ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. அதில் என்னென்னா, இந்த நிக்கிதாங்கிற ஆண்டி இருக்காங்கல்ல, அதாவது அந்த ஆண்டி யாருன்னா இந்த வழக்கிற்கு ஆரம்ப புள்ளியாக இருந்தவங்க அவங்க தான். அதாவது அஜித்குமார் அவர்கள் வந்து ஒரு காவலாளியாக வேலை செய்கிறாங்க மடப்புரம் கோயிலில், திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய மடப்புரம் காளி கோயிலில் காவலாளியாக வேலை செய்கிறாரு. அவங்ககிட்ட போயிட்டு வண்டியை கொடுத்து பார்க் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னதான் இந்த நிக்கிதாங்கிற ஆண்டி. இந்த ஆண்டி தான், அந்த ஆண்டியோட நகை தான் தொலைஞ்சு போச்சு சொல்லிட்டு தான் கேஸே. அப்படி இருக்கும்போது அந்த ஆண்டியை பற்றியான பின்னணி, அந்த ஆண்டிக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கா, அவங்களுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத தூசி தட்டி பாலிமர் நியூஸில் இன்னைக்கு காலையில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதில் என்னன்னா, இவங்க பல நபர்களிடம் வேலை வாங்கி தருவதாக சொல்லி எனக்கு திமுக கிட்ட நல்ல ஒரு பழக்கம் இருக்குது, திமுக தலைமையோட நல்ல ஒரு இணக்கம் இருக்குது அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்லி, பல நபர்கள்ட்ட சொல்லி அவங்கள்ட்ட லட்சக்கணக்கான பணத்தை வாங்கி எல்லாத்தையும் ஏமாத்திருக்காங்க. இந்த ஏமாற்றக்கூடிய வேலையை செய்த இந்த நிக்கிதாவிற்கு உறுதுணையாக நின்று பணத்தை கொடுத்து யாரெல்லாம் ஏமாந்தாங்களோ அவங்களாம் திருப்பி கேட்பாங்கல்ல, என்னங்க இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி கேட்பாங்களே, அப்படி கேட்கக்கூடியவர்களை மிரட்டக்கூடிய வேலையை ஒருத்தன் பண்ணியிருக்கான். அவன் பேரு pasumpon pandiyan. அந்த பன்னாட பாண்டியன் இருக்கானே, என்ன அருமையான பேர் பசும்பொன்கிறது. நம்முடைய ஐயா சித்தர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய அவருடைய பிறந்த மண்ணான பசும்பொனுடைய பேரை முன்னாடி வைத்துக்கொண்டு ஒரு கேடுகட்ட வேலையை ஒருத்தர் செஞ்சிருக்கான். அந்த எச்ச பாண்டியன் யாருங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும்ல. வாருங்கள் உறவுகளே, அந்த எச்ச பாண்டியன், அந்த கிறுக்கு பாண்டியன், அந்த சீட்டிங் பாண்டியன், அந்த எந்த பாண்டியன் அப்படிங்கிறத தேடி இந்த வீடியோக்குள்ளே போகலாம், இந்த காணொலிக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி தென்னாத்த யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். ஆதாரத்தோடு அந்த பாண்டியன் யாருங்கிறத இழுத்து அமல்படுத்துகிறோம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சரி, அந்த நிக்கிதாங்கிற ஆண்டியால் ஏமாற்றப்பட்ட நபர்களுடைய பேட்டியை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, அந்த அவங்களுடைய கருத்துக்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னா பாலிமர் சேனலில் அது இருக்கு, போய் பாருங்கள். ஒரு சின்ன துணுக்காக pasumpon pandiyan என்றவரை குறிப்பிடக்கூடிய அந்த இடத்துல மட்டும் நான் வெட்டி வச்சிருக்கேன், அதை போட்டு வரேன், நீங்களே பாருங்க.
2011 சார். இன்னைக்கு 14 வருஷம்.
நீங்க கொடுத்த வழக்கின் கீழே கைது பண்ணாங்களா?
பண்ணவே இல்லை சார், பண்ணவே இல்லை சார். 3 நாளோ 2 நாளோ தான் சார் உள்ள இருந்தாங்க. அப்படி திருமங்கலம் ஸ்டேஷன்ல வந்து அப்படி என்ன செஞ்சுட்டாங்க சார், வெளியில வந்துட்டாங்க.
இது எந்த ஆண்டு வழக்கு?
2011 சார். 2011 தான் நாங்கள் மதுரை எஸ்பி ஆஃபீஸில் அன்னைக்கு எஸ்பி இருந்த அஸ்ராகார் கிட்ட நாங்கள் என்ன செய்யறோம் சார், கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்.
எங்கெங்க புகார் கொடுத்துருக்கீங்க?
பட் அவர் உடனே கம்ப்ளைண்ட் பண்றோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டாங்க, முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டாங்க சார். அதுக்கு முன்னாடி அந்த pasumpon pandiyan தான் எங்களை என்ன செய்யறாரு, எந்த கம்ப்ளைண்ட் புகாருமே கொடுக்கக்கூடாது, பண்ணக்கூடாது. அவங்க பையன் வந்துட்டு கவியரசுன்னு சொல்லி சார், அவருடைய மச்சனன் தான் அவர் பசும்பொன் பாண்டியங்கிற சொல்லு இருக்காரு போல சார். பட் என்ன செய்யறாருன்னா, நீங்க எந்த புகாருமே கொடுக்கக்கூடாது, காசு கொடுக்க முடியாது, உங்களால் தெரிஞ்சதை பாருங்கன்னு சொல்லிட்டாரு சார். நாங்களும் பொருளாதார ரீதியாக என்ன செஞ்சுட்டோம், அசிங்கப்பட்டுட்டோம் சார். அதனால எந்த புகாருமே அப்புறம் நாங்களும் மேல என்ன செய்ய முடியல, பண்ண முடியல சார்.
அதாவது பாதிக்கப்பட்ட நபர் அந்த நிக்கிதாங்கிற ஆண்டிட்ட பணத்தை கொடுத்து வேலை வாங்கி தரேன்னு சொல்ல அந்த நிக்கிதாங்கிற ஆண்டிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்து போன ஒரு நபர் குறிப்பிடுகிறார், pasumpon pandiyan என்ற ஒரு நபர் வந்து எங்களை தொடர்பு கொண்டார். அவர் இந்த மாதிரி நீங்கள் வந்து வழக்கு கொடுக்கறது புகார் செய்வதுன்னு வச்சக்கூடாது. அவர் இன்னும் சொல்கிறாங்க, அந்த pasumpon pandiyan என்றவர் ஒரு வழக்கறிஞர், அவர் எங்களை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி மிரட்டினார் என்று நான் சொல்லவில்லை, பாதிக்கப்பட்ட நபர்கள் சொல்றாங்க. இப்போ நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி, அந்த சீட்டிங் செய்த ஏமாற்று பேர் வழியாக இருந்த நிக்கிதாங்கிற அந்த ஆன்ட்டிக்கு உறுதுணையாக இருந்தது யார்? அந்த pasumpon pandiyan. அந்த pasumpon pandiyan யார் அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல, அதுவும் வழக்கறிஞர் pasumpon pandiyan யார் அப்படிங்கிற கேள்வி வந்துச்சுன்னா, நமக்கெல்லாம் தெரிஞ்ச pasumpon pandiyan யாரு? திமுக முட்டு கொடுத்துக்கிட்டு ஆவுனா வந்து யூடியூப்ல உட்காந்து வீடியோ போகிறங்கிற பேரில், பேட்டி கொடுக்குறங்கிற பேரில் கண்ட மணிக்கு கெட்ட கெட்ட வார்த்தையில் ஏய் நாயே பேயே இதுவே அதுவேன்னு சொல்லி பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த pasumpon pandiyan தான் நமக்கு தெரியும். இந்த பாருங்க முகத்தை, இந்த pasumpon pandiyan தெரியும். சரி, இந்த pasumpon pandiyan எப்படிலாம் பண்ணியிருக்க போறாரு, இவர் டபி பேச நினைச்சா உண்மையிலேயே இவர் தாங்க பண்ணியிருக்காரு. இந்த pasumpon pandiyan தான் எல்லாத்தையும் மிரட்டி, இங்கே பாரு எப்போ 2011 நடக்குது, 2011லேயே இந்த மாதிரி காசு கொடுத்துருன்னு சொல்லி எல்லார்ட்டும் போய் புகார் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அசரா கார்கா அவர்கள் அன்றைக்கு எஸ்பியாக இருந்த, மதுரை எஸ்பியாக இருந்தவர்கிட்ட பெரிய புகார் பண்ணியிருக்காங்க. அவருக்கு நடவடிக்கை எடுத்திருக்காப்புல. அடுத்தபடியாக இவங்களுடைய அரசியல் பின்புலத்தை பயன்படுத்தி கொண்டு எல்லாத்தையும் முடிச்சு விட்டாங்க. அப்போ அன்றைக்கே அந்த சமயத்திலேயே பசும்பொன் பாண்டியன் கூட்டம் மிரட்டி கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காப்புல. அப்போ இந்த அஜித்குமார் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட நிகிதாவிற்கு பின்புலமாக இருந்த pasumpon pandiyan அந்த பாதையிலையும் அந்த கோணத்திலையும் சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும். ஏனென்றால் கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்து எளிய மக்கள் ஏமாந்திருக்கிறார்கள். அதற்கு அந்த இடத்தில் ஏமாற்றம் செய்த அந்த இடத்தில் இந்த pasumpon pandiyan வராரு, ஏமாற்றம் தனம் செய்த அந்த வேளையில் இவரும் வராரு. இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க, திமுக தலைவர் எத்தனை பேர் இருக்காங்க, எல்லா ஆங்கிளையும் சிபிஐ பார்க்க வேண்டும், விசாரணையை நடத்த வேண்டும் என்று இந்த காணொலி விழாவை வச்சுக்கிறோம். இன்னொன்று என்னங்க, நீங்க எந்த ஒரு ஆதாரமே இல்லாமல் சொல்லிட்டு இருக்கீங்க. சில பேர் ட்விட்டரை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க, பசும்பொன் பாண்டியன்லாம் இன்னொருத்தர் இருக்காரு அப்படின்ட்டு ஃபார்வர்ட் பிளாக், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கை சேர்ந்த பொறுப்பாளருடைய புகைப்படத்தை போட்டு இவர் தாங்க பாருங்க எடப்பாடியோட இருக்காரு அப்படின்ட்டு அவருடைய புகைப்படத்தை போடுறாங்க. சரி, நமக்கு டவுட் ஆயிடுச்சு, ஒருவேளை நம்ம தான் மாற்றி நினச்சிட்டு இருக்கோமா, தப்பாக நினச்சிட்டு இருக்கோமா அப்படின்னு நினச்சிட்டு என்ன எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நினச்சி நம்ம பத்திரிகையாளர் மத்தியில் விசாரிக்கும் போது நம்ம அண்ணன்கள் மூலமாக சில தகவல் தெரிய வருது. அதாவது அது பாதிக்கப்பட்ட நபர்கள்ட்டையே யார் பசும்பொன் பாண்டியன்னு சொன்னாங்களோ அவங்ககிட்டே கேட்டோம்னா தெரிஞ்சிருங்களா அப்படின்ட்டு அந்த பாதிக்கப்பட்ட நபர்களுக்கே வாட்ஸ்அப்பில் நம்ம யூடியூப்பில் பேசிட்டு இருப்பாங்கள pasumpon pandiyan, இந்த யூடியூபருடைய புகைப்படத்தை எடுத்து இந்தாங்க அனுப்புங்க, இவரான் பாருங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? என்ன சொன்னாங்கிறத உங்களுக்கு குரல் பதிவாக நான் காட்டிடுறேன், அப்போ தான் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க,
ஐயா வணக்கங்கய்யா.
அவர் தான் சார், அவர் தான்.
ஒரு புகைப்படம் அனுப்பிச்சிருக்கேன் வாட்ஸ்அப்ல. அவர் பேர் pasumpon pandiyan. அவர் வந்து
அவரே தான் சார். இவர் தான் எங்களை கூப்பிட்டு, அவரும் பகத்சிங் கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க.
அதாவது காளவாசல் தங்கம் கிராண்டுக்கு எதிர்த்தாப்புல பல்லவன் நகர்ல இருக்கிறாரு. ஒரு யூடியூப்ல எல்லாம் பேசுவார்.
ஆமாங்க சார். ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார்.
இவர் தானா?
ஆமாங்க சார்.
சரி, நல்லதுங்க. நீங்க எங்க இருக்கீங்க?
சரிங்க. பச்சைக்கோப்பன்பட்டிங்க, திருமங்கலம் பக்கம்.
அப்படியா? சரி, நான் கூப்பிடுறேங்க. செய்தி போயிட்டு இருக்கு, நான் கூப்பிடுறேன் அவசியம்.
சரிங்க.
நிர்மலா தேவி வழக்குல இவர் தான் ஆஜரானாரு, தெரியுமா உங்களுக்கு?
அந்த அருப்புக்கோட்டை நிர்மலாதேவி.
அருப்புக்கோட்டை நிர்மலா தேவி, கரெக்ட்.
தெரியலைங்க சார்.
தெரியலையா உங்களுக்கு? சரி சரி. அந்த வழக்குல இவர் தான் ஆஜரானவர், ஒரு வழக்கறிஞர்.
அந்த மாதிரி ஆமாம் சார். ஆமாம்
இவர் தான் உங்ககிட்ட பேசினாரா?
ஆமாம். பகத்சிங் வந்துட்டு இவரோட வீட்டுக்கு கூப்பிட்டு போனாரு. இவர் மூலமா வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு பணம் கொடுக்க முடியாது, உங்களுக்கு என்ன ஃபர்தரா செய்ய முடியுமோ செஞ்சுக்கோங்க அப்படின்ட்டு இவர் மூலமா அனுப்பி சொல்லிவிட்டது. பகத்சிங் கூட்டு போய் இவர் தான் சொல்லிவிட்டார் எங்களுக்கு.
ஓ சரி, நல்லதுங்கய்யா, நல்லது, கூப்பிடுறேன்.
சரி சரி, சரிங்க சார்.
இந்த பதிவை எடுத்தவர் யாருன்னு பார்த்தா அரசியல் மேடை அப்படிங்கிற மாத இதழுடைய சிறப்பு செய்தியாளர் தினகரன் அவர்கள். அவர் தான் பேசியிருக்காப்புல. இந்த பதிவு நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம pasumpon pandiyan இது மறுப்பாப்லையா? மறுப்பாப்ல. ஏன்னா திராவிட புத்தியாச்சே, திராவிட புத்தி பொய் சொல்லணும், அவதூறு பரப்போம், வன்மமாக பேசும், ஆபாசமாக பேசும், அக்கிரமாக பேசும், அநீதிக்கு துணை போகும். இந்த pasumpon pandiyan ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அது என்ன பதிவு போட்டிருக்காருங்கிறதையும் நீங்களே பாருங்க. அதாவது திருநகரை சேர்ந்த பசும்பொன் பாண்டியனுங்கிற யாரோ நபர் வந்து இவர் மிரட்டிட்டாங்களாம், மிரட்டி ஏமாத்திட்டாங்களாம். அது வந்து நான் நினச்சிட்டு இருக்காங்க எல்லாரும், சங்கிகளா போய் நீங்கள் பாருங்க நான் இல்லை அப்படின்னு நேசா அப்படியே நைஸா ஜகா வராப்புல. பஸ்ஸு சிக்கிட்ட பஸ்ஸு. இப்போ நாளைக்கு விசாரணை போகும்போது சீட்டிங் கேஸில் நீயும் உள்ளே வருவ. ஏன்னா விசாரணை அப்படி அந்த கோணத்தில் போச்சுன்னா பாதிக்கப்பட்டவர்களை கூப்பிட்டு விசாரிக்கும் போது இவரா அப்படின்னு கூப்பிட்டு விசாரிச்சா நீனு போய் ஆஜராகணுப்பா, நீ தான் என்ன செய்வ, நீங்கள் தாங்க சார் அப்படின்ட்டாங்கன்னா என்ன செய்வீங்க? சரி ஒருத்தவங்க பரவாயில்ல, பல பேர் நீ பல பேர்த்து கூட மாட்டிருக்க பாருங்க உறவுகளே. ஏமாற்றக்கூடிய வேலையை, திருட்டுத்தனம் பண்ணக்கூடிய வேலையை, அயோக்கியத்தனம் பண்ணக்கூடிய வேலையை, எளிய மக்களுடைய வயிற்று அடிக்கக்கூடிய வேலையை யார் செய்யறாங்க பாருங்க. ஒட்டுமொத்தமாக திமுக பின்புலத்திலிருந்து செய்கிறாங்க. பின்னாடி திமுக இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. எங்களுக்கு பின்புலம் ஒரு பின்புலமும் கிடையாது. திமுக இருக்கு, திமுக சப்போர்ட் பண்றோம், திமுகவை எதிர்க்கக்கூடியவர்களை கண்ட மணிக்கு பேசுறோம். ஆனால் seeman அவர்களை குறித்தெல்லாம் வண்ட வண்டியா கெட்ட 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 தான் ரொம்ப seeman நாயே அப்படி இப்படின்னு சொல்லி அவருடைய வயசு என்ன, அவருடைய தகுதி என்ன, நீ என்ன பெரிய ஆளா?
திமுக சொம்படிச்சுக்கிட்டு யூடியூபர் போல உட்காந்துக்கிட்டு ஆனால் seeman அவர்களுக்கு எதிராக என்னெல்லாம் பிரச்சனை வருதோ எல்லா பிரச்சனையும் உட்காந்து இதுக்கு அப்படியா seeman செய்தார், இப்படியா செய்தார் அப்படின்னு சொல்லி கரு சொல்லிட்டு இருப்பாப்புல. பசும்பொன் பாண்டியா, நீ வந்து திமுக சொம்படிக்கும் போது தெரியும் இந்த மாதிரி பின்புலத்தில் தான் வச்சிருப்ப அப்படின்னு. எந்த சிக்கிட்டில எப்படி எப்படி கோர்த்து வருது பாருங்க. பசும்பொன் பாண்டியனை இந்த விசாரணைக்கு கொண்டு வர வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக கோரிக்கை வைத்துக் கொள்கிறேன். உறவுகளே, பசும்பொன் பாண்டியனுக்கு இந்த காணொலி சமர்ப்பணம். தப்பிச்சிடும், நீ தப்பிச்சிரு, நீ விசாரணை நாளைக்கு வரும்போது சிக்குவ, அப்போ தெரியும் இல்லைங்கிற பொய்ங்கிற செய்தி போடுற பொய்ன பார்க்கலாம். பாருங்கள் ஒருவேளை இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இது போல ஒரு சம்பவம், அதாவது என்ன சம்பவம், அஜித்குமாருக்கு நடந்ததை போல இனி கிட்டத்தட்ட 30 பேர் நெருக்கி வந்துருச்சு காவல் நிலைய கொலைகள், மரணம் இல்லை கொலை. இதே போல இனி ஒருத்தருக்கு நடக்கக்கூடாது என்றால் நம்ம இதற்கு கடுமையான ஒரு தண்டனையை வாங்கி தர வேண்டும். உண்மையை சொல்லணும்னா சமூக வலைதளம் மட்டும் இல்லைன்னா இந்த செய்தி இந்த அளவுக்கு வந்திருக்காது. அப்படியே திருப்புவனத்திலே வச்சு புதைச்சிருப்பாங்க. அதில் குறிப்பாக நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான் முத முதல்ல களத்தில் இறங்கி இதற்கு எதிராக பேசி, இந்த கொலைக்கு எதிராக பேசி, திமுக காரங்களுக்கு எதிராக பேசி இதை பெரிய அளவுக்கு கொண்டு வந்ததே நாம் தமிழ் கட்சிக்காரங்க தான். திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய நம்ம நாம் தமிழர் கட்சி உறவுகள் தான். இது உண்மையிலே பாராட்டத்தக்கது இது. ஏன்னா அவங்க விட்டுருந்தாங்கன்னா முடிச்சிருப்பாங்க, திருப்புவனத்தை வச்சு முடிச்சிருப்பாங்க. சோசியல் மீடியாவுடைய தாக்கம் தான் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதை விடக்கூடாது, கடுமையான தண்டனையை நம்ம வாங்கி கொடுப்போம். அது வரைக்கும் நாம் அனைவரும் பேசிக் கொண்டிருக்க வேண்டும் இந்த விடயத்தை. பாருங்க உறவுகளை, மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.